என்ன பதில் சொல்கிறீர்கள்?
ஐயா கிரி ஐயர் ஒரு ரெண்டு நல்ல கேள்விகளை கேட்கிறாங்க. முதல்ல என்ன கேட்கிறாங்கன்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒருத்தவங்க வரும் பொழுது காசு பணத்துக்காக வேண்டி வர்றாங்க நான் கேள்விப்படுறேன், அவங்க தீவிரவாதத்துல போய் சேர்றதாகவும் கேள்விப்படுறேன், இதனால உங்களுக்கு நன்மையா தீமையா? அவன் போய் தீவிரவாதத்துல சேர்ந்தாங்கன்னா உங்களுக்கு கேடு தானே, உங்களையும் சேர்த்து தான் தீவிரவாதிமா. இதை விட நீ ஒரேடியா மதம் மாறாதப்பா, உன் மதத்துல நீ இருந்துக்க, என் மதத்துல நான் இருந்துக்கிறேன், மதமாற்ற தடை சட்டத்தை போட்டுருவோம்னு சொன்னா என்ன அப்படின்னு கேட்கறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வருவதனால் உலகியல் ரீதியாக எங்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. அதனால் பல சிரமங்களை தான் நாங்கள் சந்திக்கிறோம். உலக அளவுல அவருடைய வருகையினால் எங்களுக்கு பொருளாதார வரவு கிடையாது, அவருடைய வருகையினால் எங்களுடைய மரியாதைக்கு பெருக்கம் கிடையாது, அவருடைய வருகையினால் எங்களுடைய அதிகார வளர்ச்சியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, எதுவுமே வளரல. ஆனா அவர்கள் வருவதை நாங்கள் விரும்புகிறோம். எதனால் விரும்புகிறோம் தெரியுமா? உலகத்தினுடைய நன்மைக்காக இல்லை. நாங்கள் அனைவரும் இறந்த பிறகு மீண்டும் இறைவன் நம்மை எழுப்புவான். யாரெல்லாம் இறைவனை கட்டுப்பட்டு வணங்கி வாழ்ந்தார்களோ அவர்களை இறைவன் சொர்க்கத்தில் சேர்ப்பான். யார் அந்த படைத்த இறைவனை வணங்கவில்லையோ அவர்களை இறைவன் நரகத்திலே சேர்ப்பான் என்பது இஸ்லாமிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின்படி நான் என்ன நினைக்கிறேன், ஏன் என்னுடைய கருத்துப்படி நான் ஒரு சரியான பாதையில போய்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இறந்த பிறகு இறைவன் சொர்க்கத்தை தரணும்னு ஆசைப்படுறேன், தருவார்னு நான் நம்புறேன். அதே மாதிரி என் அருகிலே இருக்கிற அத்தனை பேரும் வர வேண்டும், அது என்னுடைய விருப்பம். அதுக்காக என்ன சிரமப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஏதாவது நாலு பேர் இஸ்லாத்துக்கு வாங்க, வந்தீங்கன்னா ஒரு நாளை மறுமை வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும், மரணத்துக்கு பிறகு நீங்க நல்லா இருப்பீங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க. அவர்களுக்கு நல்லதை சொன்னதற்காக எனக்கும் இறைவன் கூலி தருவான். நீ தான் உண்டு தான் வேலை உண்டு நீ இருக்கல, அடுத்தவங்க படுற கஷ்டத்தை பார்த்து அவங்க மரணத்துக்கு பிறகு தோல்வி அடைஞ்சிடக்கூடாது, நரகம் போயிடக்கூடாதுன்னு நீ பரிதாபப்பட்டல, அதுக்காக இந்த வச்சுக்க நன்மை என்று இறைவன் எனக்கும் நன்மைகளை பரிசளிப்பான். அந்த மரணத்திற்கு பிறகு உண்ட மோட்சத்திற்காக சுவர்க்கத்திற்கு ஆசைப்பட்டு நாங்கள் அந்த வருகையை விரும்புகிறோம். உலகியல் ரீதியாக எந்த நன்மையும் எங்களுக்கு கிடைக்கவில்லை, ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க வர்றதுனால பணம் கொடுத்து மாத்தப்படுறாங்க, தீவிரவாதத்தின் பக்கம் போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு செய்தி இருக்குல்ல, இது இஸ்லாமிய மார்க்கத்துக்கு இந்த குற்றச்சாட்டை நீங்க சொல்ல முடியாது. பணம் கொடுத்து மாற்றப்படுவது இருக்கிறது, நீங்க புண்பட்டுக் கொள்ளக்கூடாது. நடப்பு நிலவரம் உலக அறிஞ்ச செய்தி தான், அதனால நான் அதை ஓப்பனா பேசுறேன். இது ஏதோ என்ன புனிதப்படுத்தி இஸ்லாத்தை புனிதப்படுத்தி கிறிஸ்தவத்தை மட்டப்படுத்துறதுன்னு யாரும் தயவு செஞ்சு எடுத்துக்கொள்ளாதீங்க. விளங்கிக் கொள்வதற்காக நான் சொல்லுகிற செய்தி. மிஷினரிகள் எக்கச்சக்கமாக வைத்திருக்கிறார்கள். அவங்க வீடு கட்டி தர்றோம்னு சொல்றாங்க, அவங்க வேலை வாங்கி தர்றேன்னு சொல்றாங்க, வெளிநாடுகளுக்கு போறதுக்கு ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்கிறோம்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான செயல்கள் வழியாக அவர்கள் தங்களுடைய மார்க்கத்தை மதத்தை வளர்க்கிறார்கள். இங்க பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர்றேன்னு சொன்னா எதுவும் அவருக்கு கிடைக்காது.
சில பேர் அந்த கிறிஸ்தவர்கள் பேசுறதை கேட்டுட்டு எங்களையும் பேசுவாங்க. அப்படியா உங்க மார்க்கத்துக்கு என்ன செய்விய, ஒரு பையனுக்கு வேலை இல்லை வேலை வாங்கி கொடுத்துருவீங்களா, ஒரு வீடு இல்லாம சிரமப்படுற வீடு கட்டி கொடுத்துருவீங்களாம்பாங்க. நானே வீடு இல்லாம பிச்சை எடுத்துட்டு உட்கார்ந்துருக்கிறேன், உங்களுக்கு எங்க நாங்க வீடு தர்றது? நீங்க இஸ்லாத்திற்குள்ள வந்தா உலகத்துல ஒண்ணும் கிடைக்காது. கடவுள்கிட்ட நீங்க நன்மையை பெறலாம், செத்த பிறகு மோட்சம் பெறலாம். அதை விரும்பினா வாங்க, இங்க ஏதாவது கிடைக்கும்னா வந்துடாது, ஒண்ணும் கிடைக்காது. இன்னும் சொல்ல போனா இருப்பது கூட போயிடும். இப்போ தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்குவோம், அவருக்கு வந்து கவர்மெண்ட்ல இடஒதுக்கீடு கோட்டா இருக்கிறது, முஸ்லீமா மாறிட்டாரு, அரசாங்கம் உனக்கு இந்த கோட்டா கிடையாதுன்னு சொல்லிடும், வேலை போயிரும். வேலை கூட போகும்பா, விரும்பினா வா. நாங்க என்ன சொல்லுவோம், இருக்கிற வேலை போகலாம், குடும்பத்துல பிரச்சனை பண்ணலாம், என்னடா இது நம்ம பாரம்பரியத்தை விட்டு ஓடிட்டியே அப்படின்னு வீட்டுல உள்ளவங்க விரட்டி அடிக்கலாம், சமூகத்துல ஊர் விளக்கம் பண்ணலாம், அப்படி எல்லாம் நடக்கும். அதையெல்லாம் பிரச்சனை பண்ணினாலும் பரவாயில்ல, இழப்புகளை சந்திச்சாலும் பரவாயில்ல, நான் செத்த பிறகு நிம்மதியா வாழணும், கடவுளிடத்துல உண்மையா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நினைச்சாவா, உலகத்துக்கு ஆசைப்பட்டு வந்துடாதன்றோம். அதனால இந்த பொருளாதாரத்தை கொடுத்து மாத்துறதுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சரிங்க, மாத்தின பிறகு தீவிரவாதத்துல போய் சேர்ந்துடுறாங்க, அதுக்கும் வாய்ப்பே இல்லை. ஒருத்தர் வர்றது காசு பணத்துக்காக வேண்டி ஒருத்தர் வர்றான்னு வச்சுக்கோமே, காசுக்கு ஆசைப்படுறவனா இருந்தா அவன் உலகத்துல வாழ ஆசைப்படுறான்னு அர்த்தம். பணம் கிடைக்கும், ஒரு லட்ச ரூபாய் கிடைக்குதுன்னா அனுபவிக்கணும்ல, ஒரு லட்ச ரூபாய் வாங்கி வச்சுக்குவோம், அது அப்படியே இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும், டெய்லி திறந்து திறந்து பார்த்துக்குவோம், அதுக்காக ஒரு லட்ச ரூபா வாங்கினா, ஒரு லட்சத்தை வாங்கினா அதை வச்சு ட்ரெஸ்ஸை வாங்குவோம், ஒரு காரை வாங்குவோம், ஒரு வீட்டை வாங்குவோம், மனைவி மக்களுக்கு நகை எடுத்து கொடுப்போம், சந்தோஷமா இருப்போம். வாழ்வதற்கு தானே பணம். பணத்தை வச்சுக்க நான் போய் சாவ போறோமானா? பணத்தை வாங்கிக்கிட்டு தீவிரவாதிக்கு அவனு போக மாட்டான். யாரு போவா? நெசமாவே அது உண்மை நம்புறான் பாத்தீங்களா, உசுரை கொடுத்தா கடவுள் எனக்கு நன்மை தருவாரு அப்படி நம்புறவன் தான் உயிரை கொடுக்க போவானே தவிர, பணத்துக்கு ஆசைப்படுறவன் மதத்தை மாத்திக்கலாம், மனைவியை மாத்திக்கலாம், வியாபாரத்தை மாத்திக்கலாம், உசுரை கொடுக்க எவனும் வரமாட்டான். பணத்தின் மீது விருப்பம் உள்ளவனே உலகத்தின் மீது விருப்பம் உள்ளவன் அர்த்தம். இவன் எப்படி அங்க தாவுவான்? பணத்தை வாங்கி வச்சு ஓடி போயிருவான். அவன் தாத்தான்னு வாங்கிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு பின்கதவு திறந்துட்டு ஓடுற ஆளா இருப்பானே தவிர, அப்படி சொல்லப்படுவது ஒரு தப்பான தகவல். அப்படி யாரும் கூப்பிடுறது கிடையாது, யாரும் அப்படி சொல்றதுக்கு ஆளும் கிடையாது. சரி, ஒரே ஐடியா, சரி இந்த பிரச்சனை எதுக்குப்பா, மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வான்னு கொண்டு வந்துடலாமே அப்படின்னா அதை நாங்க உடன்படவே மாட்டோம். ஏன்? ஒரு இந்த நாட்டில அரசியலமைப்பு சட்டப்படி அனைவரும் அவரவர் விரும்பிய மதத்தை பின்பற்றுகிற வாய்ப்பு இருக்கிறது. நல்லதுன்னு விரும்புறதை தேர்ந்தெடுத்து போய்கிட்டே இருக்கணும். அதை தடுக்கிற உரிமை யாருக்கும் இருக்கக்கூடாது. கட்டாயப்படுத்தி சேர்க்க கூடாதுங்கிறத நான் ஒத்துக்குவேன். கட்டாய நிர்பந்தப்படுத்தக்கூடாது, கத்தி வச்சு மிரட்டுறது, இல்லாட்டி கொண்டு விடுவேன்னு சொல்றது, அதை ஏத்துக்க மாட்டேன். அதே நேரத்தில் அவராக படித்து விளங்கி சிந்தித்து எனக்கு இது நல்லது என்று கண்டு நான் ஒரு மதத்தை தழுவினால் அதை யாரும் குற்றம் சொல்லக்கூடாது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஒண்ணு.